Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் ரகுராமன் சீனிவாசன், மூத்த காப்பீட்டு ஆலோசகர். ஒவ்வொரு எபிசோடுக்கும் நேயர்கள்ட்ட நிறைய வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. அது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் தந்து கொண்டிருக்கு. நீங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா தெரிவிக்கணும். அந்த கமெண்ட்ஸ்ல வரக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுடைய கருத்துக்களையும் நாங்க ரொம்ப கவனமா பாக்குறோம். அதுக்கான பதில்களை அடுத்தடுத்த எபிசோட்ல கண்டிப்பா நாங்க கொடுப்போம். கமெண்ட்ஸ்ல கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் அடுத்த ஒரு கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கு மிக உதவியாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமா ஒரு நேயர் வந்து அந்த கமெண்ட்ஸ்ல தெரிவித்திருந்த ஒரு கருத்தை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அவர் என்ன மாதிரியான ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, எந்த காப்பீடும் வேலைக்கு ஆகாது. அதுக்கப்புறம் இன்னொரு நேயர் அதை தொடர்ந்து சொல்றாரு, காப்பீடு என்பது ஒரு ஆட்டையை போடுறதுதான். ஆட்டையை போடுறது அப்படின்னா திருடுவது, ஏமாற்றுவதுங்கிற ஒரு கலோக்கியல் லாங்குவேஜ் அவர் நகைச்சுவையோடு பயன்படுத்திருக்காரு. பட் இது வந்து அந்த ஒரு நேயருடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. அதை வந்து நம்ம ஒரு பொதுமைப்படுத்த முடியாது. ஆனா அந்த நேயர்களுடைய கருத்துக்கு நாம் பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, கட்டாயமும் கூட. பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கருத்துக்கள்லயுமே நான் ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்ல விரும்புறேன். இது வந்து ஒரு 100% ஒரு தவறான ஒரு புரிதல். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு எதிர்மறை எண்ணம் சொல்றோம்ல, நெகட்டிவ். ஒரு விஷயத்தை பத்தி ஒரு நெகட்டிவா செட் பண்றது மட்டுமல்ல, அதை மற்றவங்களுக்கு கடத்துவது. ஒரு எதிர்மறை எண்ணம் எனக்குள்ளே இருந்த மட்டும் இருந்தா அதுவே தவறுதான். ஆனா அந்த எதிர்மறை எண்ணத்தை நான் மற்றவர்களுக்கு கடத்துவது என்பது அது இன்னும் ஒரு பெரிய ஆபத்து. ஏன்னா அவங்களும் அதை அப்படியே ரிசீவ் பண்ணிடுவாங்க. அதுக்காக சில கிளாரிபிகேஷனை, விளக்கங்களை நான் கொடுக்க விரும்புறேன். ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, எந்த ஒரு வணிக நிறுவனத்தினுடைய நோக்கமும் தனது வாடிக்கையாளர்களை ஏமாற்றுவதாக இருக்க முடியாது, நிச்சயமா இருக்க முடியாது. அப்படின்னா அவங்க நீண்ட காலம் அதை செயல்பட முடியாது. அப்படி ஒரு நோக்கமும் செய்ய முடியாது. காப்பீட்டு நிறுவனங்களுக்கு அது நிச்சயமாக இருக்க முடியாது. ஏன்னா காப்பீட்டு நிறுவனங்கள் வந்து மற்ற நிறுவனங்களை காட்டிலும் ஒரு வித்தியாசமான ஒரு ட்ராக்ல வராங்க. எப்படின்னா, மத்திய அரசின் கீழே கூடிய IRDA என்று சொல்லக்கூடிய அந்த காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணையம் இருக்குங்களே, மேம்பாட்டு ஆணையம், அவங்களுடைய கண்ட்ரோல்ல வராங்க. இவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு தவறுதல்களையும் கண்காணிப்பதும் அதை தட்டி கேட்பதற்கான ஒரு காம்படன்ட் அத்தாரிட்டி அங்க இருக்கு. அப்ப வந்து அங்க திருடுவது, ஏமாற்றுவது, பொய் சொல்வது, அதுக்கெல்லாம் இடம் இல்லை. அதெல்லாம் யாராலையும் பண்ண முடியாது என்பதை நீங்கள் முதல்ல நீங்க அதை உணர்ந்துட்டீங்கனாலே பல விஷயங்கள் உங்களுக்கு அதுல முடிஞ்சிடும். அது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி அப்படின்னு சொல்ல முடியாது. அதை கண்காணிப்பதற்கான பல அரசு அமைப்புகள், அரசு சார்ந்த அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது என்பதை நீங்க முதல்ல தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். நான் என்னுடைய கஸ்டமர் மீட்டிங்ல எல்லாம் வந்து முதல் வார்த்தைகளை நான் சொல்ல கொடுக்குறது என்னன்னா, நான் சார்ந்திருக்கக்கூடிய நிறுவனம் 100 ஆண்டுகளுக்கு பழமையானது, ட்ரஸ்டட் என்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்ணேன். சமீபத்துல சொல்லும்போது ஒரு பேராசிரியர் சொன்னாங்க, எல்லாத்தையும் கேட்டுட்டு சிரிச்சு சொன்னாங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் உலகத்துல யாரையும் யாரும் ஏமாற்ற முடியாது. அந்த அளவுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே ஒரு அழகான ஒரு சிஸ்டம் வந்து இன்றைய உலகத்தில் பிரேம் செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. நிச்சயமா அவருடைய கருத்தை நான் 100% வரவேற்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். அதே கருத்தை தான் நான் நேயர்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். இன்றைய உலகத்தில் யாரையும் யாரையும் ஏமாற்றுவது என்பது அவ்வளவு சுலபமானதல்ல. காப்பீடு மாதிரியான ஒரு சிஸ்டம் ஆர்கனைஸ்டு நிறுவனங்கள்ல ஏமாற்றுவது, திருடுவது, பொய் சொல்வது என்பது இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இங்க நடைபெறக்கூடிய எல்லா விஷயங்களுமே இன் ரிட்டர்ன், வாய்மொழியே கிடையாது. எதுவா இருந்தாலும் ரிட்டர்ன்ல தான் கொடுக்கணும். உங்களுடைய ஒரு காப்பீடை வந்து ஒரு நிறுவனம் ரிஜெக்ட் பண்றதுன்னா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு கிளைம் கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டு ஓடலாம் முடியாது. கிளைம் கிடையாதுன்னா எந்த கிளாஸ்ல, எந்த செக்ஷன்ல, எந்த சப்செக்ஷன்ல உன் கிளைம் நான் ரிஜெக்ட் பண்றேங்கிறத அந்த காப்பீடு நிறுவனம் நிச்சயமாக சொல்லியே ஆக வேண்டும். இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, உங்களுக்கு அவன் 1 ரூபாய் கொடுத்தா கூட எந்த கிளாஸ்ல, எந்த செக்ஷன்ல, எந்த சப்செக்ஷன்ல அந்த 1 ரூபாய் கொடுக்கணுங்கிறத அவன் சொல்லணும். இதெல்லாம் ஆடிட்டிங் இருக்கு. இதுக்கான இவங்களை கண்காணிப்பதற்கான அடுத்தடுத்த அமைப்புகள் நிச்சயமாக இருக்கு. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுங்க. ரெண்டாவது, நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, பேமெண்ட் கொடுக்கறதுக்காக இருந்தாலும் அதுக்கான ஒரு ரூல் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிளாஸ் இருக்கு. ஒரு பேமெண்ட்டை ரிஜெக்ட் பண்றதா இருந்தாலும் அதுக்கான கிளாஸ் அண்ட் ரிஜெக்ஷன் இருக்கு. அப்ப இதுல நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, எல்லாத்துக்குமே ஒரு காரணங்களை அது ஒரு காப்பீட்டு நிறுவனம் ஒரு நேயர்களுக்கு தெரிவிப்பது என்பது ஒரு கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது இந்த சிஸ்டத்துல. அதை தாண்டி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். இதுல எல்லாம் எங்க சார் சிக்கல் வருது, என்ன ஏமாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு தனிநபர் சொல்றாரு. ஒரு தனிநபருடைய அனுபவம் வந்து மற்றவர்களுடைய அனுபவமாக மாறக்கூடாது. இதுல ரொம்ப அழுத்தி சொல்றேன் நான் என்னன்னா, பெரும்பாலும் என்னுடைய கஸ்டமர்கள் எல்லாம் வந்து பேசும்போது சொல்லுவாங்க, ஒரு பாலிசி எடுக்கும்போது என்ன சொல்லி வருவாங்க அப்படின்னாக்க, சார் ஒரு நிறுவனம் பேர் சொன்ன பிறகு, சார் இந்த நிறுவனம் வந்து ரொம்ப மோசமான நிறுவனம் சார் அப்படிம்பாங்க. எப்படி சார் மோசமான நிறுவனம், இவங்க ஏமாத்திடுவாங்க சார் அப்படிம்பாங்க. எப்படி ஏமாத்திடுவாங்க அப்படின்னு கேட்பேன். நீங்க ஏதாவது உங்களுடைய அனுபவம் இருக்கான்னு கேட்பேன். இல்ல இல்ல, என்னோட ஃப்ரெண்டு சொன்னாரு, அந்த கம்பெனில பாலிசி எடுத்தா அது ஃப்ராடுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா உங்களுடைய உறவினருடைய பெயரை சொல்லி சொல்லுவாங்க. அப்ப உங்களுக்கு தான் அனுபவம் இருக்கான்னு கேட்டா அதை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இதுல என்ன தெரியுது அப்படின்னாக்க, மற்றவருடைய அனுபவங்களை எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் அந்த நேயர், அந்த வாடிக்கையாளர் உள்வாங்கி இருப்பார். இதுதான் எதிர்மறை எண்ணம் சொல்லும் போது. நானா இருந்தா என்ன பண்ணிருப்பேன், அந்த உறவினரையோ நண்பரையோ பிக்சர்ல வரவழைச்சு உங்க கிளைம் வந்து ஏன் ரிஜெக்ட் ஆச்சு, அதுக்கான காரணங்களை எனக்கு கொடுங்கன்னு கேட்பேன். அப்ப கொடுக்கும்போது அதை படிக்கும்போது பல சமயங்கள்ல அந்த நிறுவனங்கள் அந்த கிளைமை ரிஜெக்ட் பண்றதுக்கான வேலிட் ரீசன்களை, கிரவுண்ட்ஸ் அதை சொல்லியிருப்பாங்க. அது ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது. இதெல்லாம் அந்த நேயர்கள் வந்து வாடிக்கையாளர்கள் வந்து புரிந்து கொண்டிருக்க மாட்டாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்பதுன்னா, இங்க எங்க பிரச்சனை வருதுன்னா, காப்பீட்டு நிறுவனம் வந்து ஒரு பாலிசியுடைய நிபந்தனைகளை வந்து பாலிசி கொடுக்கும் போதே கொடுப்பாங்க. அதை அந்த வாடிக்கையாளர்கள் சுத்தமா படிக்கவே மாட்டாங்க. ஒரு பாலிசி A4ல வச்சிருவாங்க, நாளைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போனா கிளைம் கொடுத்துருவாங்க அப்படின்னு. ஒரு நிறுவனம் நான் எதுக்கெல்லாம் கொடுப்பேன், எதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், இதெல்லாம் கொடுத்தா எந்தெந்த காலகட்டத்துல கொடுப்பேன் என்பதை தெளிவாக அந்த பாலிசி கண்டிஷன்ல சொல்லியிருக்கும். இது இந்தியா முழுவதும் உள்ள எல்லா காப்பீட்டு நிறுவனங்களிலும் உள்ள செயல்பாடுகள்ல இது உண்டு. இந்த நிறுவனம் அந்த நிறுவனங்கள்ல எல்லா நிறுவனங்களுமே அதை சொல்லும். அதை படிக்கிறதுக்கான பொறுமை வாடிக்கையாளருக்கு இல்ல. இது ஒரு நடைமுறை சிக்கல். ரெண்டாவது, இதையெல்லாம் படிச்சு அந்த எசன்ஸ வாடிக்கையாளர்கள்ட்ட சொல்ல வேண்டியதுதான் என்ன மாதிரியான ஒரு சீனியர் காப்பீட்டு ஒரு ஆலோசகருடைய கடமை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட வாடிக்கையாளர்களுக்கு முன்கூட்டியே எல்லா விஷயங்களையும் சொல்லிடுவேன். அப்படி சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் இருக்காது. எல்லாத்தையும் தாண்டி ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்தை நான் உங்க கூட ஷேர் பண்றேன். நூற்றுக்கணக்கான வாடிக்கையாளர்கள் எனக்கு இருக்காங்க. 30 ஆண்டுகளுக்கு மேலா இருக்கேன். ஒரு கிளைம் கூட என்னுடைய கஸ்டமர்களுக்கு இது வரைக்கும் ரிஜெக்ட் ஆனதே இல்லை. ஒரு சில விஷயங்கள் ரிஜெக்ட் ஆயிருக்கு, ஆகாம இல்லை. அதை நாங்க அடுத்த அப்பீல்ல அதை நாங்க சரி பண்ணுவோம், அதோட விட்டுட மாட்டோம். அடுத்தடுத்த படிநிலைப்புல போய் அந்த கஸ்டமருக்கான வாடிக்கையாளருக்கான நிவாரணங்களை வாரி தரணும். ஸோ இதுல வந்து எப்படின்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கணும் ஒரு முகவருக்கு. என்னன்னா, ஒண்ணு அந்த ஒரு ஒரு நாலேஜ், கண்டிப்பா ஒரு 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 காப்பீடு பத்தியான ஒரு முழுமையான ஒரு நாலேஜ், அறிவு சார்ந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் டெடிகேஷன் சொல்லுவோம், ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு. இது ரெண்டுல ஒண்ணு மட்டும் இல்ல, ரெண்டுமே இருந்தால் மட்டும்தான் ஒரு வாடிக்கையாளர் ஒரு கஸ்டமர் சர்வீஸை வந்து மிகச் சிறப்பாக செய்ய முடியும். இது முக்கியமான விஷயம். ரெண்டாவது, ஒரு புரிதல் இல்லை அப்படிங்கிறது சொல்றேன் பாத்தீங்களா, இந்த சீட்டிங், இந்த ஆட்டை போடுறது அதெல்லாம் சொன்னாங்க இல்லையா. இதுல வந்து இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்கு. என்னோட வாடிக்கையாளர்கள்ட்ட இருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு 30 வயது பெண்மணி என்னை வந்து அணுகினாங்க. இப்ப அணுகும் போது அவங்க வந்து பாலிசி எடுக்கணும்னு கேட்டாங்க. ஒரு ரெஃபரன்ஸ்ல வந்தாங்க. சரிம்மா, நான் பாலிசி எல்லாம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப அவங்க முதல்ல சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் அதிர்ச்சியா இருந்தது. அவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா, நான் பாலிசி எடுக்கிறது எக்காரணம் முன்னிட்டும் என் கணவருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. இது என்ன, இது ஒரு ஏதாவது இல்லீகல் ஆக்டிவிட்டிஸா, இல்ல ஏதாவது தப்பு பண்ணிடுறாங்களா இந்த அம்மா? இல்லம்மா, இது ஒரு சாதாரண விஷயம் தானே, இது உங்க கணவருக்கு தெரிஞ்சா மகிழ்ச்சி தானே அடைவாருன்னு நான் கேட்டேன். இல்ல சார், நான் ஒரு 4 வருஷம் முன்னாடி எங்க கணவர் வந்து ஒரு பிரபலமான புகழ்பெற்ற ஒரு காப்பீடு நிறுவனம், அது வந்து நிறைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் அது. அந்த நிறுவனத்துல அவர் பாலிசி எடுத்திருக்காரு. இவர் ஏதோ ஒரு விஷயத்துல ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்க கிளைம் கொடுக்கல. உடனே ஹாஸ்பிட்டல்லயே அவருடைய பாலிசி என்ன பண்ணிடுறாரு, சுக்குநூறாக கிழிச்சு குப்பையில போட்டுறாரு. வீட்டுக்கு வந்து அந்த பிரிவியஸ் பாலிசியும் கிழிச்சு போட்டுறாரு. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, இது மாதிரி என் கணவர் வந்து சொல்றாரு, இன்சூரன்ஸ்னாலே ஃப்ராடு, அதனால அவருக்கு நீங்க பேசுனீங்கன்னா கூட உங்க மேல அவர் கோவப்படுவாரு அப்படிம்பாங்க. முதல்ல நான் வாடிக்கையாளர்கிட்ட சொல்ல வேண்டியது, தயவு செஞ்சு உங்க கிளைம் ரிஜெக்ட் ஆச்சுன்னா உணர்ச்சி வசப்படாதீங்க. உணர்ச்சி வசப்படுவதற்கு அங்க இடமே இல்லை. எதுவா இருந்தாலும் உங்க கிரீவன்சத்தை காது கொடுத்து கேட்பதற்கான அதிகாரிகள் எல்லா காப்பீட்டு நிறுவனத்திலும் இருக்காங்க. அதெல்லாம் அலட்சியப்படுத்த மாட்டாங்க. வாடிக்கையாளர்கள் தான் காப்பீட்டு நிறுவனத்தினுடைய முதலீடு மூலதனமே. அதான். அவங்க வந்து ஒரு கஸ்டமர் வெளியில போறத கண்டிப்பாக ஒரு நிறுவனம் விரும்பாது. அப்ப அவங்களை கூட்டு பேசுவாங்க. பேசும்போது ஏன் அது ரிஜெக்ட் ஆயிருக்கு, என்ன கிரவுண்ட்ஸ், என்ன ரிஜெக்ட்னு பார்த்து அதுக்கான தீர்வுகளை அந்த நிறுவனம் கண்டிப்பாக செய்யும். இப்ப ஒரு விஷயம், அவர் காப்பீட்டை வந்து கிழிச்சு போட்டார்ல, என்ன வந்து கான்டாக்ட் பண்ணிருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன்? அவருக்கான வெயிட்டிங் பீரியட்ல அவர் கவர் ஆயிருக்காரா, அவருக்கு அந்த ட்ரீட்மெண்ட் வந்து அந்த காப்பீடுல எலிஜிபிள் இருக்கா, எல்லாத்தையும் நான் பார்த்து அவரை நான் எஜுகேட் பண்ணிருப்பேன். ஒண்ணுமே இல்ல சார், அந்த நிறுவனத்தினுடைய சேவையே குறைபாடு இருக்குன்னா நான் அப்பீல் போய் அவருக்கு ஹெல்ப் பண்ணிருப்பேன். அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு, அந்த நிறுவனமே வேண்டாம்னா கூட அந்த பாலிசியை வேறு ஒரு நிறுவனத்துக்கு போர்ட்டபிலிட்டி பண்ணி கொடுத்திருப்பேன். இப்ப அவர் புதுசா பாலிசி எடுத்தா திரும்பி 4 வருஷம் வெயிட் பண்ணி ஆகணும், தேவையில்லையே. 3 வருஷம் 4 வருஷம் இருந்தீங்கல்ல, 5வது வருஷம் அந்த பாலிசியை கண்டினியூ பண்ணிருக்கலாமே, ஏன் கிழிச்சு போடுறாங்க? உங்களுடைய உணர்ச்சி வசப்பட்ட ஆத்திரத்தினால உங்களுடைய அற்புதமான ஒரு மருத்துவ காப்பீட்டினுடைய தொடர் பயணத்தையே அந்த வாடிக்கையாளர் இழந்துடுறாங்க. இதெல்லாம் அவர் ரொம்ப படிச்சவர் அவர். ஆனா பாருங்க, அந்த அம்மா வந்து 10ஆம் வகுப்பு இறுதி வகுப்பு வரை தான் படிச்சாங்க. அவங்க கணவருடைய செயல் தவறு என்பதை உணர்ந்ததுனாலதான் தனக்கும் தன்னுடைய குழந்தைக்கும் ஒரு காப்பீடு வேணும் என்பதை உணர்ந்து என்கிட்ட வந்தாங்க. இப்போ ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, என்கிட்ட பாலிசி எடுத்த பிறகு அவங்களும் கிளைம் பண்ணியிருக்காங்க, அவங்க குழந்தைகளுக்கும் கிளைம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆழ் மனதுல கணவரும் இது மாதிரி ஒரு பாலிசி எடுத்திருந்தால் நம் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்குமே என்பது ஒவ்வொரு முறையும் அவர் அந்த பிரீமியம் கட்டும் போது என்னோட ஷேர் பண்ணுவாங்க. இதோடைய அடிப்படையான விஷயம் என்பதால் காப்பீட்டை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் சொல்கிறார்கள் அல்லது உங்களுடைய உறவினர்கள் சொல்கிறார்கள் அல்லது உங்களுக்கே ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கும் ஒரு நெகட்டிவ், அது அந்த ஒரு பர்டிகுலர் கேஸ் தான். எல்லா கேஸுக்கும் நீங்க பொதுமைப்படுத்த பண்ண முடியாது. ஒரு கிளைம் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆச்சுன்னா அடுத்த கிளைம் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகுமா? அப்படி இல்ல. அதுக்கு என்ன காரணம் என்பதை முதல்ல ஆராய் அதுக்கான தீர்வுக்கான விஷயங்களை நீங்க போகணுமே தவிர தயவு செய்து ஒரு நெகட்டிவ் எதிர்மறை எண்ணங்களை காப்பீட்டில் நீங்கள் வைத்துக் கொள்ளாதீர்கள். அது முக்கியமான ஒரு விஷயமாக நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.